ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் செல்வ வளம் பெருக துடைப்பத்தை எந்த இடத்தில் வைக்கணும்? வீட்டுல எப்பொழுதுமே பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கா? அப்பொழுது கண்டிப்பாக நீங்க துடைப்பத்தை எந்த இடத்துல வைக்கிறீங்க, எப்படி வைக்கிறீங்க, எந்த திசையில் வைக்கணும், இது எல்லாமே சரியாக பார்க்கணும். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நீங்க செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் சரி, பெண்கள் நம்ம சில விஷயங்களை கவனிக்கணுங்க. அந்த வகையில தான் நம்ம தினமும் பயன்படுத்துகின்ற அந்த துடைப்பம் அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அதை சரியாக நம்ம பராமரித்தோம்னா, சரியான திசையில வைத்தோம்னா நமக்கு வீட்டுல பண கஷ்டம் இருக்காது, செல்வ வளம் பெருகும். சரி, துடைப்பத்தை எந்த திசையில வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டுல இருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களுக்கும் அதிர்வலைகள் இருக்கும். அந்த வகையில தான் துடைப்பத்தை சரியான திசை பார்த்து வைக்கணும் அப்படின்றது சாஸ்திரம். அதே போல துடைப்பத்தை பராமரிப்பதும் சரியாக பராமரிக்கணும். உதாரணமாக துடைப்பம் ரொம்ப தேய்ந்து போன மாதிரி இருக்கிற துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது, அதை உடனே அப்புறப்படுத்திடுங்க, புது துடைப்பம் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க அதை சரியாக பராமரிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். வீட்டுல ஈசானிய மூலை இருக்கும், அக்னி மூலை இருக்கும், நிருதி மூலை அப்படின்னு இருக்கும், குபேர மூலை அப்படின்னு இருக்கும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். நீங்க துடைப்பத்தை வைக்கும் பொழுது அதை சரியாக பார்த்து வைக்கணும். எந்த மூலையில வைத்தா நமக்கு நல்லது அப்படின்னு பார்த்து வைக்கணும். அதே மாதிரி நீங்க எந்த இடத்துல துடைப்பத்தை வைக்கலாம் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தெற்கு மேற்குக்கு இடையே துடைப்பத்தை வைக்கிறது ரொம்பவும் பொருத்தமான ஒரு திசை. அதாவது தெற்குக்கும் மேற்குக்கும் இடையேனா தென் மேற்கு, தென் மேற்குல நீங்க துடைப்பத்தை வைத்தீங்கன்னா அது ரொம்பவும் நல்ல திசை. அதே போல துடைப்பத்தை நீங்க செங்குத்தாக நிற்க வைக்க கூடாது. துடைப்பத்தை வந்து நீங்க படுத்த நிலையில் தான் வைக்கணும். அதே மாதிரி துடைப்பத்தினுடைய முகம் வந்து எப்பொழுதும் கிழக்கு நோக்கி வைப்பது அதிக பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். படுத்தா நிலையில வைக்கும் பொழுது துடைப்பத்துடைய முகம் வந்து கிழக்கு நோக்கி இருந்தால் ரொம்பவும் நல்லது. அடுத்தது, வீட்டை துடைப்பத்தால சுத்தம் செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வீட்டை சுத்தம் படுத்துவதற்கு துடைப்பம் தான் பயன்படுத்துவோம். அதே மாதிரி அடிக்கடி நீங்க வீட்டை துடைப்பத்தால பெருக்கி கொண்டே இருப்பீங்க, நல்லா சுத்தமா வச்சிருப்பீங்க. சரி, மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல வீட்டை பெருக்கக்கூடாது, சுத்தம் செய்யவும் கூடாது. அப்படி செய்தால் நமக்கு கடன் தொல்லை ஏற்படும், தரித்திரம் ஏற்படும், நிறைய சேதமும் ஏற்படும். வீட்டை சுத்தம் செய்வதற்கு சரியான நேரம் வந்து காலை நேரம்.
மாலை நேரம் ஆறு மணிக்கு முன்பாக, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல்ல காலையில எழுந்து வீட்டை நல்லா சுத்தப்படுத்திடுங்க. அதற்கப்புறமா நீங்க இறை வழிபாடை செய்யணும். முதல்ல நம்ம இறை வழிபாடு செய்துட்டு தான் முக்கியமா நம்ம மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பிக்கணும். அதற்கப்புறமா வீட்டை துடைக்க ஆரம்பிக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா துடைப்பத்தை நம்ம எந்த திசையில வைத்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்த்துட்டோம். நீங்க வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது எந்த இடத்திலிருந்து சுத்தம் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல மேற்கு அப்படி இல்லைன்னா வடக்கு திசை, இங்கிருந்து நீங்க வீட்டை பெருக்க தொடங்குங்க. அதாவது வீட்டிற்குள் பக்கமாக இருந்து வெளிப்பக்கமாக தான் நீங்க குப்பையை வந்து எடுத்துட்டு வரணும். வெளியிலிருந்து நிலைவாசலிலிருந்து வீட்டிற்குள்ள வரா மாதிரி குப்பைகளை பெருக்கி கொண்டு வரக்கூடாது. இதை வந்து நீங்க முக்கியமா பாத்தீங்கன்னா வீடு துடைக்கும் பொழுதும் சரி இதே வழிமுறையை தான் பின்பற்றணும். இதனால உங்களுடைய வீட்டுல லக்ஷ்மி தங்குவாள், லக்ஷ்மியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே சமயம் துடைச்சதுக்கு அப்புறம் அழுக்கு குப்பைகளை குப்பை தொட்டியில போடுங்க, மூலைகள்ல சேர்த்து வைக்காதீங்க. ஒவ்வொரு மூலை, இப்ப நாலு மூலை நான் உங்களுக்கு சொன்னேன் இந்த பதிவின் ஆரம்பத்துல, அந்த நாலு மூலைகளும் ஒரு வீட்டின் மிகவும் முக்கியமான மூலைகள், வாஸ்து மூலைகள் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம குப்பைகளை சேர்த்து அங்கங்க மூலையில சேர்த்து வைக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத வறுமையும் கஷ்டமும் அதிகமாகும். அதே மாதிரி தரித்திரமும் ஏற்படும். சரி, வீட்டுல இருக்கிறவங்க வெளியே போன உடனேயே வீட்டை பெருக்கலாமா துடைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. வீட்டில் இருக்கின்ற உறுப்பினர்கள் அந்த வீட்டுல தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வெளியே போனதுக்கு அப்புறமா வீட்டை துடைக்காதீங்க. அவங்க இருக்கும் பொழுது வீட்டை துடைச்சிருங்க. வீட்டில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தால் உடனே துடைக்க கூடாது. இது உங்களுடைய வேலையில் இருக்கின்ற வெற்றியை அது பாதிக்கும். அதே மாதிரி துடைப்பம் வாங்குவதற்கு சிறந்த நாள் அப்படின்னு இருக்கு. அது எந்த நாள்ல வாங்கினா நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், லக்ஷ்மி அம்சம் ஏற்படும் அப்படின்றத பார்த்துடலாம். புதிய துடைப்பம் வாங்க எல்லா நாளும் சிறந்த நாள் அப்படின்னாலும் மிகவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல துடைப்பம் வாங்குறது நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். வியாழக்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலும் நீங்க துடைப்பம் வாங்க வேண்டாம், சனிக்கிழமையில வாங்குங்க. துடைப்பம் ரொம்ப தேய்ந்து போயிட்டு சிறியதா இருந்ததுன்னா நீங்க அந்த துடைப்பத்தை வீட்டுல பயன்படுத்தாதீங்க, அதை சீக்கிரமா மாத்திருங்க. விளக்குமாறு நீளமா இருந்தாதான் மிகவும் நல்லது. இது நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும், வீட்டிலையும் கெட்ட அதிர்வலைகள் ஏற்படாது. சில பேர் துடைப்பம் தேய்ந்து போய் அந்த துடைப்பத்தை தள்ளும் பொழுதே ஒரு விதமான சத்தம் வரும். அந்த சத்தம் வரக்கூடாதுங்க. அந்த தேய்ந்த நிலையில இருக்கிற துடைப்பத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது சத்தம் வந்ததுன்னா இது நமக்கு தேவையில்லாத வறுமையையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, பின்பற்றுங்க.
நம்பிக்கை இல்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு பொருளுக்குமே அதிர்வலைகள் இருக்குங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மூலைக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கு. இதை பற்றி எல்லாமே ஏற்கனவே நான் நம்மளுடைய பதிவுகள்ல நான் கொடுத்துருக்கேன். அது நிறைய தகவல்கள் இருக்கு, போய் பாருங்க. இது உங்களுடைய வீட்டுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு நல்ல பலனை பெற்றுத்தரும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.